தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தின் பதில்: நாம் யார் மீது, எதன் மீது வாஞ்சையாக இருக்கிறோம்? சங்கீதம் தொண்ணூத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காம் வசனம், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாவீது இவ்வாறாக எழுதுகிறார், தேவனிடத்தில் வாஞ்சையாய் இருப்பவன் நிச்சயமாக பாதுகாக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டு விடுவிக்கப்படுவான். அவனை தேவன் உயர்ந்த அடைக்கலத்திலேயே வைப்பார் என்று. தேவன் மீது நம்முடைய வாஞ்சை இருக்கிறதா? தேவனை நாம் முழுமையாக பற்றி கொள்கிறோமா? நம்முடைய வாழ்வில் நம்முடைய செயல்கள், சிந்தனைகள், நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளிலும் தேவன் மீது நம்முடைய அனைத்து காரியங்களையும் வைத்து அவரிடம் ஒன்றிணைந்து அவரிடம் கேட்டு ஆலோசனை பெற்று நாம் காரியங்களை செய்கிறோமா? தேவனை தேடுகிறவன் உண்டா என்று தேவன் பரலோகத்தில் இருந்து காண்கிறார் என்று வேதத்தின் வார்த்தை சொல்கிறதே. தேவனை தேடும் வாஞ்சை உள்ளவர்களுக்கு நிச்சயம் விடுதலை உண்டு. தேவன் அவரை தேடுபவர்க்கு அனைத்து வழிகளையும் அவர் காட்டுகிறார், விடுதலையாக்குகிறார். அவரை முழுமையாக பற்றி கொள்ளுகிறவர்களுக்கு பாக்கியமுள்ளவர்களாக மாறுகிறார்கள். நம்முடைய வாழ்வில் தேவனை தேடும் வாஞ்சை நம்மிடத்தில் உள்ளதா? சங்கீதம் எண்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம், என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாவீது இவ்வாறாக எழுதுகிறார், என் ஆத்துமா தேவனுடைய ஆலய பிரகாரங்களை நோக்கி வாஞ்சையாயிருக்கிறது என்றும் அவருடைய இருதயம், மாம்சம், ஜீவன் தேவனை நோக்கி கம்பீரமாய் சத்தமிடுகிறது என்றும் கூறுகிறார். நம்மை நாம் ஜீவ பலியாக தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தோம் என்றால் நம்முடைய ஆத்துமா தேவனை தேடி வாஞ்சையாய் இருக்கும் பொழுது நம்முடைய இருதயம், மாம்சம், ஜீவன் அனைத்தையும் நாம் முழுமையாக அர்ப்பணிக்கும் பொழுது, நாம் தேவனை நோக்கி கம்பீர சத்தமிட்டு கூப்பிடும் பொழுது தேவன் நமக்கு நிச்சயம் இறங்குகிறவராக இருக்கிறார். தேவனை தேடும் வாஞ்சை உள்ளவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்வோம்.
சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம், இதோ உம்முடைய கட்டளைகள் மேல் வாஞ்சையாயிருக்கிறேன், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாவீது மறுபடியும் சொல்லுகிறார், அவருடைய கட்டளைகள் மேல் நான் வாஞ்சையாயிருக்கிறேன், அவர் நீதியால் என்னை உயிர்ப்பிப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கும் பொழுது நீதியின் தேவனான அவர் நிச்சயமாக நமக்கு நியாயம் தீர்ப்பார். நம்முடைய மீறுதல்கள், அக்கிரமங்கள், பாவங்கள் அனைத்தையும் அவரிடம் நாம் மனம் திரும்பி அறிக்கை செய்யும் பொழுது நம்மை விடுவித்து காக்க வல்லவராக இருக்கிறார். உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிற தேவன் அவர். நாம் அவரை வாஞ்சித்து அவரை தேடும் பொழுது நிச்சயமாக அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நாம் பின்பற்றும் பொழுது நமக்கு நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம், உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் ஆத்தும வாஞ்சையாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாவீது சொல்லுகிறார், நியாய தீர்ப்புகளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம். நாம் நீதியும் நேர்மையும் உள்ளவர்களாக இருக்கிறோமா? நம்முடைய தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நீதியாக நியாயம் தீர்க்கிற தேவனாக இருக்கிறார். நியாயாதிபதியாக நம்மை சீர்தூக்கி பார்க்கிற தேவனாக இருக்கிறார். நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களிலும் நன்மை நம் வாழ்வில் செய்கிறோமா அல்லது தீமையான காரியங்களுக்குள்ளாக மூழ்கி தவிக்கிறோமா? நம்மை நாம் சோதித்து அறியும் காலம் இது. நம்முடைய வாழ்வில் அவருடைய நியாய தீர்ப்புக்காக காத்திருப்போம். நாம் அவரை முழுமையாக நம்புவோம். நிச்சயமாக அவர் நேர்மையாக நியாயம் தீர்க்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய நினைவுகள் அவருடைய நாமத்தையும் நம்முடைய ஆத்துமா அவரையுமே வாஞ்சையாக பற்றி கொண்டிருக்கட்டும். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய வார்த்தையான திருவசனத்தில் வாஞ்சையாக இருக்க வேண்டும்.
நமக்கு ஞானத்தை தருகிற அவருடைய வார்த்தையை நாம் பற்றிக்கொள்வோம். நம்மை வளர்ப்பிக்கிற வார்த்தை அது, உயிர்ப்பிக்கிற வார்த்தை அது. ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். நிச்சயமாக அவருடைய வார்த்தையின் மூலமாக நம்மோடு இடைப்படுவார். நமக்கு வேண்டிய ஆலோசனை தந்து நம்மை வழிநடத்துவார். நாம் தேவன் மீது வாஞ்சையாக இருப்போம். மாம்சத்தின் உலகத்தின் காரியங்கள் அனைத்திலுமிருந்து நம்மை விட்டு விடுவித்து ஆவிக்குரிய வாழ்வில் நம்மை சேர்த்து கொள்ள தேவன் மீது நாம் வாஞ்சையோடு காத்திருப்போம். Amen.